ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து Rajaji இருக்கார் இல்லையா, அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அவருடைய இப்போ டேட் ஆஃப் பர்த்லேருந்து அவருடைய சிறப்புகள், இளமை காலம், அவருடைய பதவிகள் என்னென்ன அப்படிங்கிறத லைன் பை லைனாக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிறப்பு பெயர், அவரை வந்து அரசியல் சாணக்கியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எங்கே பிறந்திருக்காருன்னா ஓசூர் பக்கத்தில் தொரப்பள்ளி அப்படின்ற ஒரு கிராமத்தில். பெற்றோர் வந்து சக்கரவர்த்தி சிங்காரம்மாள் அப்படின்றவங்க தான். ஸோ பிறப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 800 டிசம்பர், இப்போல்லாம் டேட் ஆஃப் பர்த்தையும் வந்து சுபாஷ் சந்திர போஸ், காந்தியடிகள் அவங்களுடைய date of birth, date of death இது எல்லாமே கேட்டாங்க இல்லையா, அதே மாதிரி இதுக்கும் கேட்பாங்க. ஸோ பிறப்பு, மறைவு அதை வந்து ஞாபகம். டிசம்பர் 10 வந்து நம்ம மனித உரிமைகள் ஆணையம் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம்ல, அந்த டேட்டில் தான் நம்ம ராஜாஜியும் பிறந்திருப்பார். அப்புறம் 25 டிசம்பர், நம்ம டிசம்பர் 25 டிசம்பர் 1972 எம்ஜிஆர் பீரியடும் 20 டிசம்பரில் வரும். டேட் 25 செக் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ டிசம்பர் 10 1878 1972 அதுதான் இவருடைய பீரியடு. ஸோ இவர் ஆக்சுவலாக பார்த்தா ஒரு லாயர், ஓகேங்களா. ஸோ 17ல் வந்து சேலம், ஸோ அந்த நீதி கட்சி ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த சிஎம் பொசிஷன், அந்த தென்னிந்தியா நல உரிமை சங்கம், அப்படியே பிராமணர் இல்லாதோர் சங்கம்ட்டு 16, இவர் 17ல் வந்து சேலம் நகராட்சி உறுப்பினராக அதோடைய தந்தையாகவும் வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகுறாங்க. 1930ல் பார்த்தீங்கன்னா நம்ம மகாத்மா காந்தி கூட வந்து இவர் வந்து தண்டி யாத்திரையோடைய ஒட்டி வேதாரண்யத்தில் வந்து உப்பு சத்தியாகிரகம் பண்ணுவார். இவரும் மகாத்மா காந்தியோட மனசாட்சியாக இருக்கணும் அப்படின்னு நடந்துக்கிறவர் தான் நம்ம Rajaji. ஸோ இந்த பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. வகித்த பதவிகள், இவருக்கு என்னென்ன பதவி இருக்குது அப்படின்னா 37 to 39 சிஎம்மாக இருப்பார். ஸோ குலக்கல்வியை வந்து ஆதரிப்பார். ஸோ அப்புறமா ராஜினாமா பண்ணிடுவாங்க. 40 வரைக்கும் சிஎம்மாக இருப்பார். நெக்ஸ்ட்டு 46ல் வந்து அந்த இடைக்கால அரசியல் தொழில், அவங்களுடைய கல்வி, இதுக்கெல்லாம் ஃபினான்ஸ் மினிஸ்டராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. 47ல் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் பெங்கால் ஆளுநராகவும், ஸோ இவர் 48 to 50ல் வந்து சுதந்திர இந்தியாவுடைய முதல் கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுவும் நம்ம சாணக்கியர் Rajaji தான். அப்புறம் 51 to 52ல் வந்து உள்துறை அமைச்சர், 47 to 48 governor, 8 to 50 வந்து சுதந்திர இந்தியாவுடைய கவர்னராக இருப்பார். நெக்ஸ்ட்டு 51 to 52 வந்து உள்துறை அமைச்சராகவும் பணியாற்றியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு 52 to 53 பார்த்தீங்கன்னா இவர் வந்து சிஎம்மாக வருவார். வந்துட்டு சாரி 37 to 39 வந்து குலக்கல்வி திட்டம்னு தப்பாக சொல்லிட்டேன். இது வந்து ஹிந்தியை வந்து இவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுவார். அப்புறம் தான் ராஜினாமா பண்ணுவாங்க. ஸோ 37 to 39 வந்து ஹிந்தி வேணும் அப்படின்னு மூணாவதாக மொழியை வந்து ஓகே பண்ணுவாங்க. ஸோ ரிசைன் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சிஎம்மாக வந்து காமராஜர் வர்ற டைமில் 52 to 53 பார்த்திங்கன்னா இவர் சிஎம் இருப்பார். அந்த டைமில் வந்து குலக்கல்வி திட்டத்துக்கு வந்து ஓகே பண்ணியிருக்கிறனால இவரை வந்து விமர்சனம் பண்ணி ராஜினாமா பண்ண வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் தான் 53ல் நம்ம காமராஜர் வருவார். ஓகேங்களா? ஸோ அப்புறம் 1944 இதில் வந்து 44 ஞாபகம் பார்த்திங்கன்னா இது வந்து CR plan அப்படின்ட்டு ஒரு பிளான் வரும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சுதந்திரா கட்சி. ஸோ சுதந்திரா கட்சியில் வந்து காங்கிரஸ் வந்து கருத்து மாறுபாட்டால் வந்து சுதந்திரா கட்சியை வந்து நிறுவியிருப்பாங்க. 62, 67, 72ல் வந்து இவர் வந்து எலெக்ஷனில் போட்டிகிட்ருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 67ல் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் CN Annadurai வந்து முதலமைச்சராக இருப்பார் இல்லையா, அவரோட வந்து இவரும் கூட்டணி இருப்பார். அண்ணா பீரியட் வந்து 67 to 69. Anna period வந்து பார்த்திங்கன்னா 67 to 69ல் சிஎம்மாக இருப்பார். அவரோட வந்து இவர் கூட்டணி வச்சுருப்பாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இவர் சுதந்திரா கட்சியில் வந்து எந்தெந்த எலெக்ஷனில் போட்டியிட்டிருப்பாருன்னா 62, 67, நெக்ஸ்ட்டு 72, 72லேயே டைட் ஆயிடுறாரு. ஓகேங்களா? கடைசி வரைக்கும் சுதந்திரா கட்சியில் வந்து இருப்பார். அப்புறம் வந்து மது விலக்கு 37ல் வந்து சிஎம்மாக இருக்கும்போது மது விலக்கை வந்து அமல்படுத்தியிருப்பார். ஸோ அதனால் இருக்கக்கூடிய அந்த டேக்ஸை வந்து நம்ம கவர்மெண்ட்டுக்கு கிடைக்காததுனால சேல்ஸ் டேக்ஸ் அப்படின்றத 39ல் இன்ட்ரடியூஸ் பண்ணது யாருன்னா நம்ம Rajaji. ஓகேங்களா? 52ல் வந்து சென்னை மாகாணம் ஃபுல்லாகவே வந்து மதுவிலக்கை வந்து அமல்படுத்தியிருப்பாங்க. 52ல் சென்னை மாகாணம் முழுவதுமே வந்து மதுவிலக்கு. ஸோ Rajaji அப்படின்றது மதுவிலக்குக்காக பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு காந்தி ஆசிரமம் மூலமாக விமோச்சனம் என்ற இதழை தொடங்கினவர். ஸோ விமோச்சனம் அப்படின்ற இதழ் வந்து யாரோடையதுன்னு கேட்டாங்கன்னா Rajaji தான். அது யாரோட மூலமாக? திருச்செங்கோடு காந்தி. திருச்செங்கோடு இது எங்கே இருக்குன்னா நாமக்கல்ல இருக்குது. நாமக்கல் திருச்செங்கோடு அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா காந்தி ஆசிரமம் மூலமாக வந்து விமோச்சனம் அப்படின்ற ஒரு இதழ் நடத்தியவர் யாருன்னா Rajaji. ஃபார் என்ன பர்பஸ்? மதுவிலக்குக்காக. நெக்ஸ்ட்டு நூல் மற்றும் படைப்புகள். இவருடைய புக்கு வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ புக்ஸும் கேட்குறாங்க இல்லையா? இப்போ இந்த குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. நம்ம ராஜா நம்ம பெரியார் வந்து நான் ஏன் நாத்திக நானேன் அப்படின்னு பகத்சிங்கோடைய புக்கை வந்து தமிழில் மொழிபெயர்த்தார். அதை வந்து இயர்ஸ் வரிசைப்படுத்தி கேட்டிருந்தாங்க. அந்த புக்கை வந்து மொழிபெயர்த்தவர் வந்து பெரியார். அதை மொழிபெயர்க்க சொன்னவர் வந்து பெரியார். மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வரதராஜன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன நூக்கன் கார்னர்லலாம் கேட்குறனால நம்ம இவங்களுடைய புக்ஸையும் வந்து படித்து தான் ஆகணும். ஸோ ராமாயணத்தை எளிய தமிழில் சக்கரவர்த்தி திருமகள் அப்படின்னாலே Rajaji தான்.
அப்புறம் மகாபாரதத்தை வந்து வியாசர் விருந்து அப்படின்ற பெயர்லேயும் வந்து சொன்னது Rajaji. பகவத்கீதை வந்து கண்ணன் காட்டிய வழி. ஸோ ஃபஸ்ட்டு ராமாயணம், மகாபாரதம், அப்புறம் பகவத்கீதை, இந்த மூணுக்கும் ஒரு பேர் வச்சு எழுதியிருக்காரு. அது யாருன்னு கேட்டிங்கன்னா Rajaji. ராமாயணத்துக்கு சக்கரவர்த்தி திருமகன். ஸோ மகன் தானே, ராமர் வந்து மகன், மகனாக தான் வனவாசம் போவாங்க. ஸோ சக்கரவர்த்தி திருமகன். அவருக்கு வந்து ஒரு பட்டம், ராமருக்கு வந்து பட்டாபிஷேகத்தை அன்றைக்கி தானே காட்டுக்கு போகணுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து சக்கரவர்த்தியை ஆக்க வேண்டிய டைமில் காட்டுக்கு போகணுன்னு சொல்லுவாங்க. அதனால் சக்கரவர்த்தி திருமகன் ராமாயணத்தை இந்த மாதிரி தமிழ்லையும், மகாபாரதம் அப்படின்னாலே வியாசர் விருந்து, பகவத்கீதை கீதை அப்படின்னாலே கண்ணன் தான். ஸோ கண்ணன் காட்டிய வழி, இந்த மாதிரி பெயரில். அப்புறம் வந்து திக்கற்ற பார்வதி யார் அப்படின்னு கேட்டாங்கனாலும் இவர் தான். எல்லாம் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்வதி அப்படின்ற ஒரு கான்செப்ட், அதுவும் யாருன்னு கேட்டிங்கன்னா Rajaji. ஸோ 1958 சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்ற நூலுக்கு தான் வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருப்பாங்க. இவருக்காக அவார்டு அகாடமி விருது கொடுத்தது நம்ம 1958 சக்கரவர்த்தி திருமகன். நெக்ஸ்ட்டு வந்து 1954 தான் வந்து இவருக்கு பாரத ரத்னா விருது. நம்ம காமராஜருக்கு 1976, நம்ம அம்பேத்கருக்கு 1990, நம்ம எம்ஜிஆருக்கு வந்து 1988 சம்திங். ஸோ அவங்களுடைய பாரத ரத்னா விருதோடைய பீரியட்ஸ் எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. 1954 வந்து யாருன்னா நம்ம பாரத ரத்னா வந்து ராஜாஜிக்கு கொடுத்துருக்கோம். எனது மனசாட்சி, அதாவது சொன்னேன்ல ஃபஸ்ட்டே, காந்தியடிகளுக்கு வந்து மனசாட்சியாக இருக்கிறவர் வந்து நம்ம Rajaji தான். ஸோ பாதுகாவலர் அப்படின்னு இவரை வந்து சொல்லியிருப்பார் காந்தியடிகள். அப்புறம் குறை ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி கர்நாடக இசையை வந்து எழுதியவரும் இவர் தான். ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ராஜாஜியை பற்றி பார்த்துக்கிட்டது. ஸோ மெயினாக வந்து அந்த இயர்ஸ் முக்கியம், 37 to 39 Hindi, அப்புறம் வந்து மதுவிலக்கு, ஓகேங்களா. அப்புறம் 52 54 வந்து குலக்கல்விக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ சிஎம்மாக வந்து நம்ம காமராஜர் வருவாங்க. அப்புறம் மேற்கு வங்க ஆளுநராக இருப்பார் 47 to 8. இவர் வந்து சுதந்திர இந்தியாவோட கவர்னர் ஜெனரல். ஸோ 50 கான்ஸ்டியூஷன் டே, ஸோ அதை ஞாபகம் வச்சுட்டு கவர்னர் ஜெனரல். 51 52 நெக்ஸ்ட்டு வந்து ஹோம் மினிஸ்டராக இருப்பாங்க. அப்புறம் இவருடைய புக்ஸ் வந்து என்னென்ன அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. புக்ஸு ராமாயணம், மகாபாரதம் வியாசர் விருந்து, பகவத்கீதை கண்ணன் காட்டிய வழி. ஸோ 1958 வந்து சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்ற நூலுக்கு தான் வந்து சாகித்ய அகாடமி கொடுத்துருப்பாங்க. 1954 வந்து இவருக்கு வந்து பாரத ரத்னா விருது. ஸோ என்னுடைய மனசாட்சியோடைய பாதுகாவலன் அப்படின்னு காந்தியே வந்து இவரை வந்து புகழ்ந்திருப்பாங்க. அப்புறம் இந்த மதுவிலக்குடைய பிரச்சாரத்தை வந்து அவர் ஒரு புக்கில் வந்து எழுதியிருப்பார். அது என்ன புக்கு அப்படின்னா விமோச்சனம் அப்படின்ற புக்கு. எங்கே இருந்துன்னு கேட்டாங்கன்னா நாமக்கல் திருச்செங்கோடு காந்தி ஆசிரமம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பாருங்கள் ஃபுல்லாக. அந்த இதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட் points. So இதுவே உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் போதுமானது. ஸோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.